Welcome to Vetti Boss. இன்னைக்கு வந்து புதன்கிழமை ஆகுது. இன்னைக்கு என்ன நடந்தது பிரியா? என்ன அவ்வளவு சுவாரஸ்யமா நடந்தது Bigg Bossல?
சுவாரஸ்யம்னு ரொம்ப பாயிண்ட் பண்ணி சொல்லணும்னா பார்வதியோட பார்ட்டிசிபேஷன் கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு. மத்தவங்களோட பார்ட்டிசிபேஷன்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா டெவலப் ஆகி வெளியில வர ஆரம்பிச்சிருக்கு. ரைட் ஃப்ரம் லைக் ஸ்டார்டிங்கே வந்து அரோரா கண்டென்ட், அதுக்கப்புறம் நம்ம Aadhirai கண்டென்ட்.
ஆமா. துஷார் அரோரா வந்து ஒரு கெமிஸ்ட்ரி ஏதோ ஒரு போயிட்டு இருந்தது. அதை எப்படி பாக்குறீங்க நீங்க?
ஆமா, அது ஆக்சுவலி சோசியல் மீடியால வேற மாதிரி ஏதோ பார்த்தேன் நானு, டபுள் மீனிங்ல ஏதோ பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அது ஏதோ வேற மாதிரி இருந்துச்சு. பட் ஆனா இன்னைக்கு எபிசோட்ல பார்க்கும்போது இல்ல வேணாம் நான் விலகி போறேன் அப்படின்ற மாதிரியே துஷார் வந்துட்டு விலகி போறாரு. என்னடா நடக்குது இங்க அப்படின்ற மாதிரி பார்க்க வேண்டியதா இருந்தது. அண்ட் Aadhirai அண்ட் எஸ்ஜே ட்ராக்கும் அது வேற மாதிரி போய்கிட்டு இருக்கு. அதை விட பெரிய ஒரு ஆச்சரியமான விஷயம் என்னன்னா விஜய் பாருக்குமே ஒரு ஃபைட்டிங் மொமெண்ட் எல்லாம் இருக்கு.
கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
ஆமா, அதெல்லாம் ரிவீல் ஆனிச்சு.
நம்மளா எதிர்பார்த்தா வந்து அரோரா வந்து அந்த அது பேர் அது பக்ருதீனா, கமருதீனை வந்து ஃபோக்கஸ் பண்றாருன்னு பார்த்தோம்.
கம்ருதீன்
கடைசியில பார்த்தா கமருதீனும் பாரு அக்காவும் வந்து ஃபோக்கஸ் பண்ணி போயிட்டு இருக்காங்கன்றது பயங்கர பெரிய இதா இருக்கு.
இது என்னடா புது ட்ராக்கா இருக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு இன்னைக்கு.
அதுல அவனை பாத்தீங்களா, அவங்க ரேட்டிங் வேற போடுறாங்க. நீங்களாம் எப்படி வந்து எல்லாரும் எப்படி ரேட் பண்ணுவீங்க, நீங்க ஒரு சொல்லுங்க அப்படின்னும் போது அரோரா வந்து துஷாரை ரேட் பண்றதும், துஷார் வந்து அரோரா ரேட் பண்றதும், பாரு வந்து ரேட் பண்ண அதை எப்படி எவ்வளவு கொடுத்தாங்க ரேட்டிங்கு?
அவங்க வந்து எல்லாம் சொல்லிட்டு பார்வதி வந்து 7 தான் அப்படின்ட்டாங்க. பட் ஆனா கமருதீன் வந்து கவுக்கமா 8, 8.5 அப்படின்ட்டாரு. ஐயோ பார்வதி தான் அப்படின்னு பார்த்தா விட்டு கொடுக்காம கமருதீனும் வேற ட்ராக்ல போயிட்டு இருக்காங்க. நேத்து தான் வேற அரோரா பேசிட்டு இருந்தாங்க, கமருதீன் வந்து இந்த மாதிரி பேசுறாரு, எனக்கு பயமா இருக்கு பயமா இருக்கு அப்படின்ட்டு இருந்தாங்க.
ஆமா, அந்த அந்த பயத்தை பார்த்தா அவரோட இவங்க வந்து துஷாரை ஃபோக்கஸ் பண்ணி சொல்றாங்களோன்னு நினைச்சேன்.
இன்னைக்கு பார்த்தா அப்படியே உல்டாயிடுச்சு.
கடைசியில பார்த்தா அதான் உண்மை. கம்ருதீன் கிட்ட பயப்படுற மாதிரி துஷாரை வந்து அவங்க ட்ரை பண்ணிருக்காங்கன்றது இன்னைக்கு தெரிஞ்சிருச்சு. அந்த எஃப்ஜேவும் அந்த Aadhirai அவங்க வந்து அவங்க தனி உலகத்துல இருக்கிற மாதிரி இருக்க.
அது வேற மாதிரி இருக்கு. இத்தனைக்கும் ஆள் இருக்குன்றாங்க. தெரியல என்னெல்லாம் இவங்க இன்னும் என்னெல்லாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கோ அப்படின்ற மாதிரி இருக்கு.
இது சும்மா சாம்பிள் தானே
சாம்பிள் தான். அதான் ஐ மீன் நான் வேற எனக்கு ஒரு மாதிரி இருக்கு, நீ பேசலனா கஷ்டமா இருக்கு, நான் மாறுறேன். லைக் ஃபர்ஸ்ட் வீக்ல ஆதிரைய வேற மாதிரி எல்லாரும் செலிப்ரேட் பண்ணாங்க, சூப்பரா நாமினேட் பண்றாங்க, நாமினேஷன்லாம் ரொம்ப சென்சிபிளா இருக்காங்க அப்படி இப்படின்னு எல்லாம் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தா உடச்சிட்டாங்க, முடிச்சு விட்டீங்க போங்கன்ற மாதிரிதான் இருக்கு.
இதெல்லாம் வந்து ஒரு சைட்ல. ஆமா, நீங்க சொல்ற அந்த கெமிஸ்ட்ரி வந்து 3 பேர் இப்போ ஒர்க் அவுட் ஆகி போயிட்டு இருக்கு. இந்த கெமிஸ்ட்ரிலாம் தாண்டி இன்னொரு கெமிஸ்ட்ரி ஒண்ணு இருக்கு. அதாவது வினோத் அண்ட் அந்த Diwakar ஓட கெமிஸ்ட்ரி எப்படி பாக்குறீங்க?
அது வேற மாதிரி போகுது. ஆஹா, இந்த காலத்து 2K கிட்ஸ்னா அது அவங்கதான். 2K kids லவ்னா அது அவங்கதான்.
<laughs>
உள்ள சண்டை போடுறாங்க, அடுத்த 5 மினிட்ஸ்லயே ரொமான்ஸ் போகுது.
பயங்கர சண்டை. சாலாயிடுறாங்க.
சமாதானம்.
சண்டை போடுறாங்க, சாலா வராங்க.
ஆமா, சண்டை சமாதானம், சண்டை சமாதானம்.
சண்டை போடுறாங்க, சாலா. டேய் வினோத், நான் சோசியல் மீடியால பார்த்தேன். இவரு Diwakar எதுக்கு எடுத்தாலும், டேய் வினோத், வினோத், யாரு அங்க போனா? வினோத், ஏய் யாரு இங்க போனா? வினோத், எல்லாத்துக்கும் வினோத் வினோத்னு சொல்லி வினோத் கடைசியில செம்மையா, எதுக்கு என் பேரை சொல்ற நீ? வினோத் எதுக்கு எடுத்தாலும் வினோத் வினோத்னு ஏன் சொல்ற? மாமனா உனக்கு அவ்வளவுதான், உனக்கு என்ன பாசத்துல சொல்றியா இல்ல வேணும்ட்டே சொல்றியான்ற மாதிரி சொன்னாப்புல.
ஆமா, அந்த வீடியோஸ் நான் பார்த்தேன்.
செம்ம காமெடி அது.
பட் ஆனா நடுவுல வந்து இந்த மாஸ்க் எடுக்க போகும்போது அவங்கள லைக் வந்து வினோத் அண்ட் Diwakar பேசிட்டு இருக்கும்போது எடுக்கும்போது அவர் ஒரு மாதிரி பண்ணுவாரு வினோத், தூ அப்படின்னு துப்பிட்டு தொடக்கிற மாதிரி, ஐயோ துப்பிட்டேன் இரு தொடச்சு குடுக்குறேன் அப்படின்ட்டு ட்ரிகர் ஆயிடுச்சு.
<laughs>
அது ஆக்சுவலி வந்து Diwakar க்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, இல்ல வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி. ஆனா அடுத்த நிமிஷமே பார்த்தா ரெண்டு பேரும் வேற மாதிரி இருக்காங்க. ஏய் யாரா நீங்க அப்படின்னு.
அதான் அந்த சுபிக்ஷா சொன்னாப்புலயே, எப்பா நீங்க சண்டை போடுவீங்க, அப்புறம் பார்த்தா ஒன்னா படுத்துன்னு இருப்பீங்க, என்ன எங்களை ஃபூல் பண்ண பாக்காதீங்க அப்படின்ற மாதிரி சொல்றாப்புல சுபிக்ஷா.
ஆமா,
இதெல்லாம் முடிஞ்சு வந்து அந்த கேம் ஆட ஆரம்பிச்சாங்க. அந்த கேமு வழக்கம் போல இன்னைக்கும் வந்து பயங்கரமா போச்சுல.
வேற மாதிரி போச்சு. அதுலயும் வேற இங்கேயும் வினோத் ஒரு கண்டென்ட், கெமிய ஹோல்ட் பண்றேன்ற பேருல புடிச்சிட்டாரு அப்படின்ட்டு.
புடிச்சிட்டாரு.
நல்ல வேலை பார்வதிய பிடிக்கல, இல்லைன்னா அது இன்னும் வேற மாதிரி போயிருக்கும்.
இல்ல ஆக்சுவலா வந்து இது வந்து பெருசா ஆக்கல, எல்லாரும் வந்து கொஞ்சம் அதே சமாதானப்படுத்தி இது ஒரு மேட்டர் கேம்ல தான் நடக்குது தானே அப்படின்ற மாதிரி சொல்லி சால்வ் பண்ணிட்டாங்க.
ஆமா, நிஜமா பதறிட்டாரு.
அதே நேரத்துல வந்து ஆமாமா ரொம்ப பாத்துட்டு ஐயோ நான் இல்ல, நான் இல்ல, அப்படி பிடிக்கல, நான் அப்படி பிடிக்கல, தங்கச்சி வாங்க அப்படின்ற மாதிரி கூப்பிட்டு போயிட்டு கேமரா அதெல்லாம் நீங்க சொல்ல தேவையில்லை, அதெல்லாம் அப்படிலாம் சொல்ல தேவையில்லை, இந்த மாதிரி ஹோல்ட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி கெமி வந்து வியானாவோட காலை புடிச்சு நசுக்கிட்டாங்க, பரட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி அவங்க கிட்டத்தட்ட அழுகுற ஸ்டேஜுக்கு வந்துட்டாங்க.
ஆனா நிஜமாவே வினோத். ஆமா.
அப்புறம் வந்து கெமி அவங்களுக்குள்ள ஒரு மாதிரி போச்சு. அதுக்கெல்லாம் தாண்டி வந்து ஒரு வழியா அந்த கேம் வந்து முடிஞ்சிருச்சு.
ஆமா,
கிடையாது இன்னைக்கு முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாங்க.
முடிஞ்சு.
சரி இதுதான் முடிஞ்சிச்சே, அடுத்தது என்ன அப்படின்னு பார்த்தா கிச்சன்ல ஒரு ஃபைட் நடந்தது.
ஆமா,
என்ன ஃபைட்? வெங்காயத்துக்கெல்லாம ஒரு ஃபைட் போடுவீங்க, அது என்னங்க வெங்காயம் ஃபைட் அது?
கிச்சன்ல வந்து பஞ்சாயத்து இல்லாத நாளே இல்ல இந்த சீசன்ல. கொடுமை பாவம். ஆனா விக்ரம் அழுதுட்டாரு வெங்காயத்தை ஒளிச்சு வச்சதுக்கு. லைக் எல்லாரும் ஒரு ஒரு விதமான ஸ்ட்ராட்டஜி போடுறாங்க. பட் ஆனா இந்த ஃபுட் விஷயத்துல நிஜமா பண்றது வந்து ரொம்ப அநியாயமா இருக்கு. அவங்க எல்லாம் உள்ள வச்சது. பாவம் விக்ரம் எல்லாம் பாக்குறது, அவர் சொல்லிட்டாரு பிச்சை எடுக்க வைக்கிறீங்களா அப்படின்ற மாதிரி வாய்விட்டு.
என்னங்க சோத்துக்கெல்லாம் அழுவுறீங்க?
ஏடா சாப்பாட்டுக்கு போய் இப்படி பண்றீங்களேடா!
இந்த பஞ்சாயத்து ரொம்ப பெரிய பஞ்சாயத்தா இருக்கு இந்த சீசன்ல. ஃபுட்டுக்கு ஆல்ரெடி கஷ்டப்பட்டுட்டு தான் இருக்காங்க, அதையும் சொல்லிட்டாங்க, எல்லாமே பதிவு பண்ணிட்டாங்க இன்னைக்கு அந்த Bigg Boss ஹவுஸ்ல இருக்கிறவங்க எல்லாருமே. அது கொஞ்சம் சுபிக்ஷாக்கும் புரியல ஸ்டார்டிங்ல, ஐயோ என்னடா நம்ம என்னவோ நினைச்சா.
என்ன நடக்குது இங்க அப்படின்னு ஒண்ணும் புரியல. அந்த வியானாவும் கேக்குறாங்க, ஏய் நான் கிடையாது.
ஆமா
என்ன என்ன செய்யல அது சுபிக்ஷா தான் வெங்காயத்தை ஒளிச்சு வச்சு அதை கேட்டுங்க அப்படின்னு வினோத் வந்து இல்ல இல்ல நீங்க தேவைப்படுற அளவு சொல்லுங்க நாங்க தரோம்னு. அந்த இடத்துல காண்டாயி கடைசியில வந்து விக்கல்ஸ் விக்ரமா அழ ஆரம்பிச்சிட்டா போல, கண்ணுல தண்ணி வந்துச்சு. என்னடா இவ்வளவு பெரிய மனுஷன் அழ விட்டீங்களாடா ஒரு வெங்காயத்துக்கு, வெங்காயத்தை கட் பண்ணாதான் அழு வரும், இங்க வெங்காயத்தை தொலைச்சு வச்சாலுமே அழு வந்துருமா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு விஷயம் ஒண்ணு நடந்தது.
ஆமா,
விக்கல்ஸ் வந்து அழுதுட்டு போயிட்டாப்புல. அதுக்கப்புறம் இந்த மேட்ரு கிச்சன்லயே ஒரு மேட்ரு ஒண்ணு, இந்த அரோராக்கும் ரம்யா ஜோக்கும் ஒரு நடந்தது. நான் தான் நாமினேட் பண்ண, நீ தான் நாமினேட் பண்ண நான் அப்படின்ற ஒரு அது என்னது, என்னதான் நடக்குது அங்க?
அது நாமினேஷன்ல எல்லாம் பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல ஒரு உண்மை என்ன வெளியில வந்துச்சுன்னா, இந்த நாமினேஷன் ஃப்ரீ பாஸ வந்துட்டு கண்டிப்பா Diwakar, பார்வதி அண்ட் Aadhirai க்கு கொடுக்க கூடாதுன்னு நம்ம டிஸ்கஸ் பண்ணோமா இல்லையா அப்படின்றது உடஞ்சிருச்சு. ஓஹோ, அப்ப பின்னாடி இதெல்லாம் நீங்க பண்ணீங்க, அது நமக்கே இன்னும் போட்டு காட்டல. இன்னி எபிசோட்லதான் அது நமக்குமே ரிவீல் ஆச்சு. ஓகே, இத்தனை நாளா வந்துட்டு
ஆமா, திடீர்னு பாரு வந்து என்ன சொல்றீங்க பாரு திடீர்னு ஹே என்ன பத்தி எதுவும் பேசிருக்கீங்களா, என்னது இது, அவங்க இன்டர்ஃபியர் ஆயிட்டு இல்ல இல்ல அவங்க இப்படிதான் பண்ணாங்க அப்படின்னு அரோரா சப்போர்ட் பண்ணி முடிச்சுட்டாங்க. அதே நேரத்துல வந்து அரோரா வந்து விடுற மாதிரி இல்ல ரம்யா ஜோவை. ரம்யா ஜோ நடிக்காத, நீ சிம்பதி கிரியேட் பண்ணாத அப்படி இப்படின்லாம் சொல்லிருக்காப்புல. அதுக்கு ரம்யா ஜோ என்ன சொன்னாங்க,
அவங்க ரெண்டு பேரும் அவங்களோட பாயிண்ட்ஸ மாத்தி மாத்தி வச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல ஒவ்வொரு வார்த்தைகளா அந்த சென்டென்ஸ் எல்லாத்தையுமே கோர்த்து ரம்யா சொல்லிட்டு இருக்காங்க. பட் எவ்வளவுதான் எக்ஸ்பிளைன் பண்ணாலும் அந்த இடத்துல என்ன நடந்ததுன்றது எக்ஸாக்டா சொல்ல முடியாது. பட் அவங்களுக்கு தெரிஞ்ச வகையில அவங்க வந்து போர்ட்ரே பண்ணி தான் காட்டிட்டு இருந்தாங்க. பட் அதையும் தாண்டி அரோரா வந்து ஹர்ட் பண்ற மாதிரி ரம்யாவை பேசிட்டாங்க. ஏன்னா அவங்க ரம்யா வந்து ஸ்டார்டிங்ல இருந்தே வந்து நான் இங்க ஒரு ஃபேமிலி, எனக்கு ஒரு ஃபேமிலி பாண்ட் கிரியேட் பண்றதுக்கு தான் வந்திருக்கேன் அப்படின்னாங்க. அதையும் அவங்க வந்து சொல்லிட்டு நான் இங்க எந்த ஃபேமிலி கிரியேட் பண்றதுக்கு வரல அப்படின்ற மாதிரி உடச்சு விட்டாங்க.
உடச்சு விட்டாங்க.
அது ரொம்ப ஹர்ட் ஆயிட்டாங்க ரம்யா பாவம். அதை தொடர்ந்து வேற அவங்களோட பயணத்தை பத்தி வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அது ஒரு முடிக்கும் போது ஒரு சென்டிமெண்டலா வந்து இன்னைக்கு முடிஞ்ச மாதிரி இருந்தது. அண்ட் மோர் தென் பார்வதி இன்னைக்குதான் எல்லாரோட அட்லீஸ்ட் வாய்ஸஸ் வந்து நமக்கு கேட்டுச்சு ஓவராலாவே.
ஆமா, ஆக்சுவலா இன்னைக்கு வந்து பாரு வந்து வாய்ஸ கொஞ்சம் மியூட் பண்ணிட்டாங்கன்னு சொல்றோம். அப்படி பாரு நடுவுல வந்தாங்க, கேம்ல இன்டர்ஃபியர் ஆனாங்க. அப்புறம் இவரு என்ன பண்ணாரு, தம்பி தான் சபரி என்ன பண்ணாரு, தம்பி நீ வெளில போய் உட்காரு, இங்க உள்ள வராத அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்த எஃப்ஜேக்கும் சபரியும் சேர்ந்து பார்வை கலாய்ச்சி விட்டு ஓர ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பெருசா ஆக்கல, அப்படியே கொஞ்சம் ஆஃப் பண்ணி விட்டாங்க.
ஆமா ஆமா.
இன்னைக்கு வந்து
அப்புறம் இன்னொன்னு என்னன்னா, ஸ்டார்டிங்ல பார்வதி வந்துட்டு, டேய் என்ன சாரி கேட்க வச்சீங்களாடா, இப்ப நீங்க ஃப்ரிட்ஜுக்குள்ள வச்சதும் தப்பு தானே.
ஆமாமா, அதுக்கு வந்து கனியக்கா வந்து அதை வந்து வடாம் போட வச்சிருக்கோம், வத்தல் போட வச்சிருக்கோம், அது ஒண்ணும் இல்லம்மா, ஒண்ணும் கிட்டெல்லாம் வேஸ்ட் எல்லாம் போல, ஒண்ணும் கவலைப்படாத. பாரு புரியல, ஒண்ணும் புரியல, ஐயோ சரி சரிக்கா ஓகேக்கா அப்படின்ட்டு அதை அப்படியே சால்வ் பண்ணி விட்டாங்க. எனக்கு ஆனா வந்து நீங்க அந்த ரம்யாவோட ஸ்டோரி கேட்டு நீங்க எதனா உங்களுக்கு எதனா இதுவாச்சா இல்ல எப்படி அந்த ஸ்டோரி இருக்குது?
ஆமா. ஆமா, அதுல வந்து ரொம்ப முக்கியமான விஷயம் லைக் எனக்கு சொல்லணும்னு பட்டது என்னன்னா, நிறைய பொண்ணுங்க வந்து இப்படிதான் லைக் வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போயிடுவாங்க. அவங்களுக்கு சில உண்மைகள் அந்த பையனை பத்தி லைக் யாருமே லவ் பண்ணும்போது இவன் கெட்டவன்னு நினைச்சு நம்பி யாருமே வந்து விழமாட்டாங்க. பட் ஒரு ரிலேஷன்ஷிப்குள்ள போனதுக்கு அப்புறம் அவன் வந்து அவனோட இன்னொரு ஃபேஸ் வந்து தெரிய வரும். அப்போ அந்த நேரத்துல நம்ம என்ன டிசைட் பண்றோம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். பட் இப்போ நிறைய பேர் அந்த ஒரு தெளிவான டெசிஷன் எடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுதான் ரம்யா ஜோவும் பண்ணது. அவங்களுக்கு தெரியுது டாக்ஸிக்கா இருக்கான், இவனுக்கு இன்னொரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, அந்த பொண்ணு கூடவே சுத்துற ஒரு பொண்ணு அப்படிங்கிறது எல்லாமே தெரிஞ்சும் அந்த பையனை விடாம அது எந்த நம்பிக்கையில புடிச்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது புரியுது. ஏன்னா அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே நிறைய அம்மா இல்ல, டாக்ஸிக்கான ஒரு ஆமா இருக்கு.
ஸ்ட்ரகிள் இருக்கும்.
அப்போ அந்த ஒரு பர்சனை தான் அவங்க நம்பிட்டு இருக்காங்க. பட் அந்த பர்சனும் நல்ல பர்சனா இருந்தா பிரச்சனை இல்லை. பட் ஆனா அவங்களுக்கு தெரியுது டாக்ஸிக்ன்ட்டு இருந்தும் அதை ஹோல்ட் பண்றதுங்கிறது வந்து நிறைய பொண்ணுங்க பண்ற ஒரு பிக்கஸ்ட் மிஸ்டேக். அது ஈவன் அது வந்து ஒரு லவ் ரிலேஷன்ஷிப்பா இருக்கலாம், ஈவன் ஆஃப்டர் மேரேஜ்ல கூட நிறைய பேருக்கு வந்து தன்னோட ஹஸ்பண்ட்க்கு இந்த மாதிரி ஒரு அஃபேர் இருக்கு அப்படின்னு தெரிய வந்த போதுமே பொறுத்துட்டு இருக்காங்க. பட் அது அவசியம் இல்லை. அதுல இருந்து எந்த அளவுக்கு நம்ம வெளியில வந்து நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கோம் அப்படிங்கிறது அது ரொம்ப முக்கியம். அது நிறைய பொண்ணுங்க பண்ற தப்பு. இத பார்த்து வெளியில வர்றதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்றதுதான் நம்ம யோசிக்கணும். இது வந்து ரொம்ப நார்மலா நடக்கிற ஒரு விஷயம்.
அதே நேரத்துல வந்து அவங்களும் சொல்லிட்டாங்க, நான் வந்து இங்க இருக்கவங்க சிம்பத்தி கிரியேட் பண்றேன்னுலாம் சொல்றாங்க, எனக்கு வந்து இன்னைக்கே எல்லாத்தையும் அழுது இன்னைக்கே ஒரு கதையை முடிச்சிடணும் அப்படின்ற மாதிரி அந்த கதையை நான் சொன்னேன், அதுக்கு தான் நான் இங்க வந்தேன் அப்படின்ற மாதிரி சொன்னேன். கேட்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்குது. அதே நேரத்துல வந்து அந்த பையன் ஒரு விஷயத்த ஒரு கேட்டான்னு சொன்னதும் அந்த டீம்ல இருக்க எத்தனை பேர் வந்து ஒரு கிளாப் பண்ணி அதை ஒரு அப்ரிஷியேட் பண்ணாங்க.
ஆமா ஆமா
சரியான விஷயத்த நீ பண்ணிருக்க அப்படின்னு சொல்லிட்டு பண்ணது. அதுவும் நம்ம பார்க்கும்போது அப்பா ஒரு இந்த அளவுக்கு சப்போர்ட் பண்றாங்களா அப்படின்ற மாதிரி தோணுச்சு. இதெல்லாம் தாண்டி வந்து இன்னைக்கு ஓவராலா வந்து யாரு ஹைலைட் அப்படின்னா வந்து நீங்க யார சொல்லுவீங்க?
ஆமா.
இன்னைக்கு இந்த டே யாருக்கான டே?
எனக்கு ஃபைனலா முடிக்கும் போது எனக்கு ரம்யா தான். ஏன்னா இவ்வளோ நாள் வந்து அவங்க எதுக்கு எடுத்தாலும் கத்துறாங்க, விமன் கார்டு எடுக்கிறாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு புரிதலோட போய்கிட்டு இருந்துச்சு. பட் ஆனா எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணி அவங்க இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க அப்படின்றது ஒண்ணு தெரிய வந்துச்சு. இதுக்கப்புறம் அவங்க பண்ண வேண்டியது, இதுக்கு முன்னாடி பண்ண மிஸ்டேக்ஸ் எதுவுமே பண்ணாம இன்னும் கொஞ்சம் பெட்டரா அவங்க வந்து இந்த ஜேர்னில அவங்க டிராவல் பண்ணாங்கன்னா மேபி இன்னும் நல்ல கிரேட்டர். ஏன்னா ஆல்ரெடி ஆர்டிஸ்டா லைக் ஜூனியர் ஆர்டிஸ்டா தான் நடிச்சிருக்கேன் அப்படின்ற மாதிரியும் பதிவு பண்ணியிருந்தாங்க. ஸோ மேபி அவங்க இன்னும் ஆக்டிங் திறமையோ இல்ல டான்சிங் திறமையோ இதெல்லாம் இன்னும் நிறைய அவங்க அங்க போர்ட்ரே பண்ணாங்கன்னா மேபி வாய்ப்புகள் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ எனக்கு லாஸ்டா முடிக்கும் போது அது ஸ்டார் ஆஃப் the டே அப்படின்னு தோணுது வந்து ரம்யா தான்.
கண்டிப்பா உண்மையா எனக்கும் வந்து ரம்யா தான்.
உங்களுக்கு?
உங்கள வந்து எத்தனை பேருக்கு வந்து ரம்யாவோட ஸ்டோரி வந்து உங்களை வந்து ஃபீல் பண்ண வச்சுது, அது எப்படி உங்களுக்கு தோணுது கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. எனக்கு அதுக்கு அப்புறம் ரம்யாவுக்கு அப்புறம் யாரெல்லாம் பார்த்தா வந்து இந்த கெமிஸ்ட்ரி தாங்க, ஒரு 3 பேரோட கெமிஸ்ட்ரி. அந்த 3 பேரோட கெமிஸ்ட்ரி வந்து எந்த அளவுக்கு வந்து டிராவல் பண்ணுது, எந்த அளவுக்கு லைஃப் லாங்கா போகுது அப்படின்றத பார்க்கலாம். ஒரு விஷயம் வந்து ஒரு பதிவுல வந்து பாரு வந்து பதிவு பண்ணிருக்காங்க. வெளியில இருந்து ஒருத்த பார்த்துட்டு இருக்கான், அது கவனிச்சிங்களா? வெளிய இருந்து ஒருத்த பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னும் போது வெளியே யாரும் பாருக்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றா போல.
ஆமா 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 இருக்காங்க. ஆமா ஆமா ஆமா.
இருக்காங்க இல்லையா?
ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆமா ஆமா இருக்காங்க. ஏன்னா ஒரு வாட்டி இல்ல ரெண்டு வாட்டி ஆக்சுவலா சொன்னாங்க, ஏ வெளில இருந்து பாத்துட்டு இருக்கா அப்படின்ட்டு. அப்புறம் இன்னொரு வாட்டி அவங்க வந்து இந்த மார்க் எல்லாம் போடும்போது டேய் மன்னிச்சிடுறா இதெல்லாம் எடுத்துக்காதடா அப்படின்ற மாதிரியும் சொன்னாங்க. So she is also in a relationship. But ஆனா அவங்க எவ்வளவு டீசெண்டா ஆமா நான் சைட் அடிக்கிறேன் அப்படின்ற அந்த ஒரு லிமிட்டோட இருக்காங்க.
இதெல்லாம் சொல்லிட்டாங்க.
இது ஓகே தான், இது ஓகே தான். ஆனா அங்க Aadhirai எஃப்ஜே தான் வந்து not okay அப்படின்ற மாதிரி இருக்கு.
இன்னொரு ஷோ நம்ம சந்திப்போம்.
ஆமா.
பாய்.
பாய்.